கொக்குவில் கிழக்கு நந்தாவில் அம்மன் கோயிலுக்கிட்ட அந்த டெம்பிள் ரோட், அந்த நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு பின்னால் போகிற அந்த ரோட்டில் இருந்தே அந்த காணிக்கு தனி ஒரு பாதை போய் ஒரு 3.5 பரப்பு காணி சுற்று மதிலோடு இருக்குது. அந்த ரோட்டில் இருந்தே, அதாவது பிரதான வீதியில் இருந்தே சுற்று வரம் அதெல்லாம் இருக்குது. அந்த ஒழுங்கைக்கும் அதெல்லாம் அந்த ஒழுங்கை நேரடியாக அந்த காணிக்கு தான் போகுது. அந்த காணியில் வந்து நிறைய மரங்கள் நிற்கிது. பார்த்திங்கன்னா தென்னை வந்து நிறைய ஒரு 15-20 தென்னை மரத்துக்கு மேலே நிற்கிது. நிறைய பயன்தர மரங்களும் நிற்கிது. அதில் வந்து 2 வீடு கட்டக்கூடிய அளவில் அந்த காணியின் அமைவிடம் இருக்குது. அவை சொல்கிற விலை வந்து பரப்பு வந்து 80 லட்சம் ரூபா. அந்த பாதையோடு சேர்த்து கிட்டத்தட்ட 3.5 பரப்பு காணி அதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொக்குவில் புகையிரத நிலையத்துக்கு வந்து கிட்டவா ஒரு நடந்து போகக்கூடிய அளவிலே இந்த புகையிரத நிலையம் இருக்குது. இதுதான் அந்த காணிக்கு போகிற பாதை. தனிப்பாதையாகவே அப்படியே நேரடியாகவே அந்த காணியை போகக்கூடிய அளவில் இருக்குது. இந்த காணி வந்து மொத்தம் வந்து 3.5 பரப்பு ஒழுங்கையும் மதெல்லாம் அதிலும் காணியும் சுற்று மதிலுடன் இருக்குது. இந்த காணியை பார்க்கணுன்னா எமது தொலைபேசி இலக்கம் இதில் வரும். நீங்கள் அதில் தொடர்பு கொண்டால் வந்து காணியை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது உறுதியெல்லாம் வந்து சகல ஆவணங்கள், இப்போ ஒரு காணி பண்ணுறதுன்னா அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவையோ அத்தனை ஆவணங்களுமே இந்த காணிக்குரியதாக இருக்குது. இதுதான் அந்த காணி. இப்போ தென்னை 15 தென்னை கிட்ட காய்க்கிற தென்னையிலே நிற்கிது. இப்போ காணி அதை விட வேறு மரங்களும் அதில் நிற்கிது. சுத்தவரம் அதெல்லாம் இதில் வந்து குறைஞ்சது வந்து 2 பரப்பு காணி. இப்போ ரெண்டை உடைச்சி 2 வீடு, அதுவும் வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணின்ற அமைவிடம் வந்து காணப்படுது. இதுலேருந்து கேகே ரோட் வந்து போனீங்கன்னு சொன்னால் முடிஞ்சது வரையும் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டர் தூரத்தில் வந்து கேகே ரோட் இருக்குது. இப்போ நடந்து போகக்கூடிய அளவில் இந்த கிட்டத்தட்ட 700-800 மீட்டரில் இருக்குது. இப்போ நடந்து போகக்கூடிய அளவில் இந்த காணி வந்து அமைவிடம் இருக்குது.